Welcome to MI Kuttys. Aishu Kutty first first school போக போறா. அசல் ஐஷு ஸ்கூல் போக போறேன். என்ன கிளாஸ் போக போற? LKG சொல்லு. சரி, நம்ம ஸ்கூல் போய் பார்க்கலாமா? ஆமா. வா. வா. சரி, லஞ்ச் பேக் கூட நான் எடுத்துக்கிறேன். சரி இரு, நான் உள்ள போறேன், அப்புறமா நீ வா. இரு, கதவு சாத்திட்டு வரேன். ஸ்கூல் வர்றது பிடிச்சிருக்கா? ஆ, இங்க பாரு. ஆ, வா, அம்மா வரேன், கைப்பிடி. வா. மோனி இருப்பான், இருப்பான், இருப்பான். வா. மோனி எந்த கிளாஸ்ல இருப்பான்? மோனி அதுக்குள்ள இருப்பான்.
அதுக்குள்ளையா? நான் போட்டா?
இரு, உன் கிளாஸ்ல தான் நீ போகணும். பேக் கொடு. ஐஷு, நீ தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கியா? ஐஷு ஹாப்பி? இங்க பாரு, ஹாப்பி. சரி, என்ன கிளாஸ் படிக்க போற? LKG. உனக்கு பிடிச்சிருக்கா ஸ்கூல் வர்றது? ஆ, ஜாலியா இருப்பியா ஐஷு? ஜாலியா இருப்ப. நல்லா படிப்பியா? ஆ, ஓகே.
மாமா, நீங்க வாங்க.
நான் வரக்கூடாது.
நீங்க வாங்க.
உள்ள அண்ணாலாம் இருக்கான், போ.
எது உள்ள?
உள்ள கிளாஸ் பக்கத்துல அண்ணா இருப்பான், போ. இந்தா.
இல்லைங்க.
இந்தா.
பேக் வாங்கிக்கோ. போலாம்.
பாய் ஐஷு.
மோனி பார்த்தீங்கன்னா அவனுக்கு 8 மணிக்கே ஸ்கூல், அவன் காலையிலேயே கிளம்பிட்டான். ஐஷுக்கு வந்து 9:30 ஸ்கூல். ஸோ ஐஷு குட்டி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போயிருக்கா, அழாமல் போயிருக்கா பாய் சொல்லிட்டு. சரி ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1 ஹவர் தான் கிளாஸு. ஸோ நம்ம போயிட்டு வந்து பார்ப்போம். ஐஷு குட்டி வந்து சூப்பராக ஸ்கூல் போயிட்டு ஓகேங்களா? பாய், வரும்போது பார்க்கலாம்.